வேற லெவல் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேயே சீக்கிரம் எழுந்திரிச்சு ரெகுலராக மனசில் இடம் பிடிச்சே ஆகணும். கதிர், இது உனக்கு கிடைச்ச மிகப்பெரிய சந்தர்ப்பம் தனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்பாவோட மனசில் இடம் பிடிக்கிறது அப்படி ஒன்றும் லேசுப்பட்ட காரியம் இல்லை, ஏதாவது ஒன்றும் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி தனா, நிச்சயம் மாமா மனசில் நான் இடம் பிடிச்சே தீருவேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரகுராம் இதையெல்லாம் கேட்டுட்டு தான் போகிறாங்க. சாமி ரூம் முன்னாடி வச்சு பேசும்போது தான் இது எல்லாத்தையும் ரகுராம் வந்து கேட்குறாங்க. சரி, நம்ம தொந்தரவு பண்ண வேணாம். உண்மையிலேயே திறமசாலினா வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற அக்கறை இருந்துச்சுன்னா அவனே என் மனசை வந்து மாற்றுவான். நான் யாருக்கும் வந்து விரோதியும் கிடையாது, யாருக்காவையும் நான் எப்போதும் பரிஞ்சும் பேச மாட்டேன். என்ன நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பேசுவேங்கிற மாதிரி ரகுராம் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கதிரு, பார்த்துக்கடா, எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு வேலை செய், சரியா? நீயா வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சு அதுக்கப்புறம் பிரச்சனை பண்ணிக்காத. ஒரு எட்டு கேட்கறதுனால 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் தாமதமாகும், பாக்கி இருக்கிற நேரம் எல்லாம் உன்னோட நேரமாக இருக்குங்கிற மாதிரி சிவராமனும் மணியும் சொல்கிறாங்க. மாமாவுக்கும் ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குடா அந்த ரைஸ் மில்லில், நீ கொஞ்சம் மாமா கிட்டேயும் கேளு, நான் இல்லைனா. சரி மாமா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி நம்ம கதிர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பா கிட்ட நல்ல பேர் எப்படி இருந்தாலும் 2 பேரும் சேர்ந்து தான் வாங்க வச்சிடணும். தானா, நீ எதுக்குமா கவலைப்படுற? நான் வாங்க வைக்காம விடுவேனா என்ன? நான் பார்த்துக்கிறேன். மாப்பிள்ளையை எப்படி கொண்டு வரணுமோ அது மாதிரி நம்ம கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவராமன் கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மேனேஜர்கிட்ட எங்களால் இன்னைக்கு வேலைக்கெல்லாம் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு 10-15 பேர் வந்து வேலைக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. என்னப்பா சொல்கிறீங்க? உங்களை நம்பி தான் இன்னைக்கு லாரி லாரியாக எல்லாமே வரப்போகுது. நம்ம மில்லுலேருந்து மூட்டை எல்லாத்தையும் வந்து ஏற்றணும், ஏற்றி அனுப்பிச்சி வச்சாதான்ப்பா கரெக்டாக இருக்கும். இங்கே ரொம்ப நேரத்துக்கு வைக்கலாம் முடியாது. அப்படி வச்சுக்கிட்டே இருந்தால் நமக்கு ப்ரொடக்ஷனும் செய்ய முடியாதுப்பா. என்னப்பா நினைக்கிறீங்க? இல்லைங்க, இன்றைக்கி எங்களால் வேலைக்கு வர முடியாது. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ற வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் வேலைக்கும் வரமாட்டோங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சிட்றாப்புல. உடனே என்ன பண்ணு எது பண்ணும் தெரியல, எப்படா அந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்ன சார் பிரச்சனைங்கிற மாதிரி கதிர் வந்து கேட்குறாப்புல. இல்லைப்பா தம்பி, இப்போ நாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. வேலைக்கு ஆள் வரலன்னா என்ன, நம்ம பார்த்து ஏற்றிக்கலாம். தம்பி, இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. 100 மூட்டையை வந்து ஏற்றி லாரி மேலே வைக்கணும். அதுவும் லாரிக்குள்ளே தள்ளினா மட்டும் போதாது, வரிசையாக அடுக்கி வச்சாதான் அந்த இடத்துல 100 மூட்டை வந்து வைக்க முடியும். இதெல்லாம் லேசுப்பட்ட காரியம் இல்லை, நம்மளால் 1-2க்கு மேலே முடியாது தம்பி. அதுதான் யதார்த்தம், யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். சரி சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஐடியா இருந்தால் யோசி தம்பின்னு சொல்லிட்டு மேனேஜர் மாட்டுக்கும் உள்ளே போயிட்டு, நீங்கள் எதுவும் வேலை பார்க்க வேணாம், இங்கேருந்து எதையும் வெளியில் வந்து கொண்டு போக வேணாம், எல்லாம் உள்ளேயே வச்சுருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அரிசியிலேருந்து எல்லாத்தையும் சரி சாருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரகுராம் கிட்ட கேட்டால் இப்போ என்ன சொல்கிறது, சிவராமன் மணி 3 பேர் வந்துருவாங்களே, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப நம்ம கதிர் யோசிக்கிறாங்க, எந்த வேலையாக இருந்தால் என்ன, நம்ம தான் சரியான முறையில் வந்து சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும்னு நம்ம தனா வந்து சொல்லியிருக்கா. தனாக்காக இது கூட செய்ய மாட்டோமா என்ன, இந்த மில்லில் இருக்கிற அனைத்து வேலையும் நம்மளோட வேலை தான். அப்படி இருக்கும்போது இதை செய்வேன் இதை செய்யக்கூடாதுன்னு எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சட்டையை வந்து ஒரு இடத்துல ஓரமாக வச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு மூட்டையாக ஏற்றி ஏற்றி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. சுற்றி யாருமே வந்து வரவே இல்லை. நம்ம கதிர் செய்கிற விஷயத்தெல்லாம் பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு அவரும் வந்து ஒன்று ரெண்டாக வந்து ஏற்றிட்டு இருந்தவர் அப்படியே வந்து ஒட்டு மொத்தமாக ஏற்றி முடிச்சிடுறாங்க. கடைசியாக வந்து ஒரு மூட்டையை தூக்கி போடும்போது தான் மேனேஜர் வராங்க. தம்பி என்ன தம்பி, நம்ம வாடகை லாரிக்கு எப்படி கொடுக்க போகிறோம்னு தெரியாமல் நின்று யோசிச்சுட்டு இருந்தா, நீனப்பா எல்லாத்தையும் ஏற்றிட்டியா? ஆமாங்க, வேலைன்னு வந்துட்டா இந்த வேலை தான் அந்த வேலை தான் பார்க்கக்கூடாது, எல்லாத்தையும் வந்து செஞ்சாச்சுங்கிற மாதிரி சொல்கிறாப்புல நம்ம கதிர். சூப்பர் தம்பி, நீ ரொம்ப உழைப்பாளின்னு நிரூபித்து காட்டிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப மணியும் சிவராமன் ரகுராம் 3 பேர் வராங்க. என்ன இங்கே பிரச்சனை, இவர் ஏன் இப்படி இருக்காரு, இன்னைக்கு வேலைக்கு வரமாட்டேன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க, எப்படின்னா இந்த மூட்டை எல்லாத்தையும் லாரியில் ஏற்ற போகிறேன்னு தெரியாமல் இருந்தேன், நம்ம கதிர் தம்பி தான் எல்லாத்தையும் வந்து ஏற்றுனாங்க. டேய் எப்படா உன்னால் எல்லாத்தையும் ஏற்ற முடிஞ்சிச்சு? இல்லை பரவாயில்ல மாமா, எதுவாக இருந்தால் என்ன, சாதுரியமாக செயல்பட்டால் போதாதாங்கிற மாதிரி கதிர் வந்து புத்திசாலித்தனமாக சூப்பராக வந்து பேசுகிறாப்புல. உடனே ரகுராம் வந்து பெருமிதமாக வந்து இருக்காங்க. மணிக்கு மட்டும் சந்தேகம் வந்திருக்கு. சிவராமன் வந்து வெகுவாக வந்து பாராட்டி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ரகுராம் வந்து சிவராமனை பார்க்குறாங்க. கொஞ்சம் அமைதியாரு, நீயே தலையில் தூக்கி வச்சு தாங்காத அண்ணா, கதிர் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துலேயும் நம்ம கோவத்தை மட்டும் காட்டக்கூடாது, இது எவ்வளோ பெரிய சாதனை தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப அரிசி மூட்டையெல்லாம் வேற எங்கேயோ வந்து இருக்குது. கதிர் வந்து தவிட தான் வந்து ஏற்றி வச்சிருக்காப்புல, வேற ஒரு மூட்டையை தான் ஏற்றி வச்சிருக்காங்க. டேய் கதிர், என்னடா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, ஆனால் கஷ்டத்தை வந்து சரியாக வந்து பயன்படுத்தலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? இப்போ ஒட்டிக்கு ரெட்டி வேலை வந்து பண்ணிட்டடா, அரிசி மூட்டையெல்லாம் அங்கே இருக்குது, நீ வந்து என்ன மூட்டைடா ஏற்றி வச்சிருக்கன்னு அங்கே போய் லாரியில் ஏற்றின மூட்டை எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரிஞ்சிச்சு, டேய் இது வேற மூட்டைடா அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து சொன்ன உடனே ரகுராம் வந்து சிவராமனை பார்த்து செமையாக முறைக்கிறாங்க. அச்சச்சோ இப்படி பண்ணிட்டானே, இப்போ நான் என்னன்னு சொல்லுவேன், அண்ணா வேலை செய்கிற ஆர்வத்தில் இப்படி செஞ்சிட்டானே, அதாவது இவனை நம்பி நான் ஒரு பொறுப்பு கொடுக்கலான்னு நினச்சேன், பாத்தியா இவனை நம்பி எந்த வேலையும் செய்ய தெரியாது, இவன் பார்த்த இந்த வேலைக்கு கூட இவன் தகுதியான நபர் வந்து கிடையாது, இப்போ இது எல்லாத்தையும் இறக்கி வைக்கணும், அப்புறம் அதை வந்து ஏற்றி வைக்கணும். ஏண்டா ஏதாவது ஒரு விஷயம் வந்து செய்யணும்னா எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் கேட்டு செய்யணும்னு, என்ன செய்யறோன்னு தெரியாமையே ஆர்வ கோளாறு பண்ணி செஞ்சால் எல்லாருக்குமே அது நட்டமாக தான் ஆகும். இப்போ இதனால் யாருக்கு என்ன பலன் இருக்குது? முதல்ல அவனுக்கே இது எல்லா பலன் வந்து கிடச்சிச்சான் ரகுராம் வந்து கேட்டுட்டு கோவப்பட்டுட்டு போகிறாப்புல. ச்சே, என் மாப்பிள்ளை இப்படி இருக்காப்புலையே அப்படின்னு உள்ளுக்குள்ளே வந்து மன வருத்தத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல உடனே நான் வந்து இது எல்லாத்தையும் சரி செஞ்சிட்றேன்னு கதிர் வந்து சொல்கிறாங்க. டேய் சும்மானு இருடா, ஒரே நேரத்தில் இப்படியெல்லாம் வேலையெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்டா கதிர் ஆர்வக்கோளாறு வந்து பண்ணுற? நீ வேலையே எதுவும் பண்ணலன்னா கூட யாரும் எதுவும் கேட்டிருக்க மாட்டாங்கடா. ஆனால் நீ வேலை பண்ணுறேங்கிற பேரில் எதுக்குடா வந்து கெட்ட பேரை வந்து சம்பாரிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் பார்வதி கிட்ட ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. அந்த பார்வதியோட அசிஸ்டண்ட்டு அவங்க வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஓ, இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கானா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பார்வதி பத்மாவுக்கு இதெல்லாம் சொல்கிறாங்க. போகிற போக்க பார்த்தா 2-3 நாள் கூட தாக்கு பிடிக்க மாட்டான் போல இருக்கே. நீ வேலையே பார்க்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் நீ எந்த விதமான கெட்ட பேரையும் அண்ணன்கிட்ட சம்பாரிச்சிடாத, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்க, நீ சும்மா இருந்தால் கூட உனக்கு வேலையை வந்து கொடுத்துடுவாங்க சரியா அப்படின்னு சொன்னோன்னா சரிங்கிற மாதிரி தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. பார்வதியும் பத்மாவும் ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. கதிரை நினச்சா ஒரே காமெடியாக இருக்குங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவராமன் வந்து கதிர்க்காக நான் போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு, அண்ணே நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதானே, அவன் வேலை செய்யணுங்கிற ஆர்வத்தில் தானே இது மாதிரிலாம் தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை வச்சு ஒரு முடிவுக்கு வந்துடாதானே, நான் ஏன்டா இதெல்லாம் வச்சு முடிவுக்கு வரப்போகிறேன், ஆனால் பாத்தியா ரகுராமோட மாப்பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியலன்னு தானடா எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, எனக்கு என்னடா வந்து இருக்குது அவனை திட்டுறதில்ல அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது என்ன செய்கிறோங்கிற விஷயத்த தெளிவுபடுத்திட்டு அவனை செய்ய சொல்லு. அன்பு, பாசம், அக்கறை, நமக்கான வேலைன்னு மட்டும் யோசிக்கக்கூடாது. அது செய்யறதுனால நமக்கு லாபமா நட்டமானு தெரியணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.